அந்த இத வெச்சுங்க இத இத போ இத போ ஏய் நீ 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 என்னடா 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 என்ன காரே ஏ காரேடா ஏ நீ தலிபாய்கே தலிபா வந்து கேக்குறீங்க ரோ வந்து முன்னாடி போங்க வரமாடி அத்தம்பட்டி செண்பகராமன் சுபலிங்கம் சார்பாக நாமூர் மாவட்டம் சிலம்புகொண்டப்பட்டி கூழкураர் நம்ம சேல் மாடு பா சிலம்புகொண்டப்பட்டி கூழкураர் நம்ம சேல் மாடு அழப்பா அப்படின் சூப்பர் நானே விதிவிட்டது ஊரில் குலமங்கலம் காவல் கொடுத்து சுக்க மாலமங்கலம் காவல் குடி